வணக்கம். இன்னைக்கு Vamanaa வில் விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் வீணாய் போன எடப்பாடி அப்படின்ற தலைப்பில் தான் இந்த காணொலியில் நாம் பார்க்க போகிறோம். எடப்பாடி மீது ஏற்பட்டிருக்கக்கூடிய அதிருப்தியின் காரணமாக அதிமுக தொண்டர்கள் திமுகவுக்கு, அதாவது பரம விரோதியான திமுகவுக்கு, அதிலும் உதயசூரியன் சின்னத்திற்கு ஓட்டு போடும் அளவு தங்களது மனநிலையை பக்குவப்படுத்தி கொண்டார்கள் அப்படிங்கிறது உண்மையிலேயே ரொம்ப வருத்தப்படக்கூடிய விஷயம். காலங்காலமாக ரெட்டை இலையை தவிர்த்து வேறு எந்த சின்னத்துக்கும் நாங்கள் வந்து ஓட்டு போட மாட்டோம் அப்படின்னு இருந்த அதிமுக தொண்டர்கள் எடப்பாடிக்கு திமுக பரவாயில்ல அப்படிங்கிற மனநிலைக்கு வந்துட்டாங்க. இதுக்கு மேலேயும் எடப்பாடி தலைவராக இருந்தால் உண்மையிலேயே அதிமுகவோட நிலமை வந்து வர்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் படு கேவலமாக போயிடும். அதே போல் இவ்வளவு காலம் தனித்து நின்று போட்டியிட்ட சீமான், யாருக்கும் ஆதரவு கொடுக்காத சீமான், அதிமுக உண்ணாவிரத மேடையில் வந்து இரண்டாம் கட்ட தலைவர்களை அனுப்பி ஆதரவு கொடுத்ததால் இனி வரும் காலத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் சீமானுக்கு தென் மாவட்டத்தில் முக்குலத்தோர் சமுதாய ஓட்டு கிடைப்பது கொஞ்சம் கஷ்டம்தான். எடப்பாடிக்கு சீமான் ஆதரவு கொடுத்ததுனால முக்குலத்தோர் சமுதாய மக்கள் ரொம்ப கோபத்தில் இருக்கிறாங்க. அதனால் எடப் அதனால் சீமான் புத்திசாலித்தனமாக உடனடியாக ஒரு அறிவிப்பு ஒன்று விடணும். நான் எடப்பாடிக்கு எந்த விதத்தில் ஆதரவு கொடுக்க போகிறதில்ல, எடப்பாடியோட நான் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் கூட்டணி வைக்க போகிறதில்ல, நாங்கள் எப்போவுமே தனிச்சு நின்று தான் போட்டியிடுவோம் அப்படின்னு சொல்கிறதோடு மட்டும் இல்லாமல் தயவு செய்து நாம் தமிழர் கட்சி, குறிப்பாக சீமான், ஓபிஎஸ்ஐ விமர்சனம் செய்வதை நிறுத்தி கொள்ள வேண்டும். தொடர்ந்து ஓபிஎஸ்ஐ விமர்சனம் செஞ்சுட்டு எடப்பாடிக்கு ஆதரவு கொடுக்கறது, எடப்பாடியை பாராட்டுறது வந்து பார்த்திங்கன்னா சீமானுடைய கட்சிக்கு வந்து பார்த்திங்கன்னா பின்னடைவை ஏற்படுத்தும். சரி, இப்போ விஷயத்துக்கு வருவோம். அதிமுக கட்சி எவ்வளவு அழிஞ்சு நாசமாக போனாலும் பரவாயில்ல, நான் வந்து என்னுடைய பொதுச் செயலாளர் பதவியை விட்டு தர மாட்டேன், நான் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் முதலமைச்சர் வேட்பாளர் அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி ரொம்ப ஸ்ட்ராங்காக நிற்கிறார். உங்கள் எல்லாருக்கும் ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். அநேகமாக ரெண்டாயிரத்தி பதினேழு ரெண்டாயிரத்தி பதினெட்டு அது போன்ற காலகட்டத்தில் அதிமுக கட்சி அலுவலகத்தில் செல்வி புரட்சி தலைவி செல்வி ஜெயலலிதாவோட சிலை ஒன்று எடப்பாடியால் வைக்கப்பட்டது. அந்த சிலையை வந்து ஈவிகேஎஸ் இளங்கோவன் மற்ற எதிர்க்கட்சி தலைவர்கள் எல்லாருமே கடுமையாக விமர்சனம் பண்ணி கேலியும் கிண்டலும் பண்ணி சிரித்தாங்க. அதிலும் குறிப்பாக ஈவிகேஎஸ் இளங்கோவன், அது செல்வி ஜெயலலிதா கிடையாது, அது பழைய நடிகை, பழங்கால நடிகை அங்கமுத்து அப்படின்னு சொல்லிட்டு கிண்டல் அடித்து சிரித்தார். உங்கள் எல்லாருக்குமே கண்டிப்பாக அது ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த சிலையோட முகபாவனை எந்த இடத்துலையும் வந்து செல்வி ஜெயலலிதாவோட முகத்தோடு வந்து அது பொருத்தமே பொருந்தவே இல்லை. அப்போ பெரும்பாலானவங்க என்ன சொன்னாங்கன்னா, அது வந்து பார்க்கறதுக்கு அந்த சிலையோட முகம் வந்து செல்வி ஜெயலலிதாவோட முகம் மாதிரி இல்லாமல் பழைய திரைப்பட நடிகை அங்கமுத்து முகம் மாதிரி இருக்குது அப்படின்னாங்க. ஆனால் இன்னைக்கு தான் நான் ஒரு விஷயத்தை கண்டுபிடிச்சேன். அந்த சிலையோட முகம் நடிகை அங்கமுத்து மாதிரி கிடையாது, எடப்பாடியோட மனைவியோட முகம் மாதிரி இருக்குது. நல்லா கவனித்து பாருங்கள். எடப்பாடி மனைவி பேர் அநேகமாக ராதான்னு நினைக்கிறேன். அவங்களுடைய உடல் அமைப்பு, முகபாவனை, அதுவும் ரெண்டாயிரத்தி பதினேழு ரெண்டாயிரத்தி பதினெட்டு அது போன்ற காலகட்டத்தில் அதிமுக கட்சி அலுவலகத்தில் வைக்கப்பட்ட சிலையோட முகமும் ஒரே மாதிரி இருக்குது. நான் வந்து இன்றைக்கி என்னோடய சேனலில் அந்த ஃபோட்டோவை வைக்கிறேன், நீங்கள் பாருங்கள், நீங்களே பார்த்து முடிவெடுங்க நான் சொன்னது சரியா தவறா அப்படின்ட்டு. அதே போல் தன்னுடைய மனைவியோட தன்னுடைய மனைவி மாதிரி இருக்கக்கூடிய தோற்றத்தில் இருக்கக்கூடிய சிலையை கட்சி அலுவலகத்தில் வச்சது மட்டும் அல்லாமல் எடப்பாடி தன்னை வந்து மனதளவில் புரட்சி தலைவர் எம்ஜிஆராகவே அவர் வந்து கற்பனை செய்து கொண்டார். செல்வி ஜெயலலிதாவோட ஆளுமை வந்து தனக்கு இருக்கிறது அவருக்கு மனசுக்குள்ள ஒரு நினப்பு, நினப்பு தான் பொழப்ப கெடுக்கும் அப்படிம்பாங்க. கழுத கணா கண்டிச்சான் கந்தலும் கதக்கலுமா அப்படின்ற மாதிரி என்னுடைய தென் மாவட்டத்தில் வந்து பேசுவாங்க. அந்த மாதிரி தான் எடப்பாடிக்கு கற்பனையும் கனவும் அதிகம். அண்ணன் எப்படா சாவான், திண்ணை எப்படா காலியாகும் அப்படின்ற மாதிரி புரட்சி தலைவி செல்வி ஜெயலலிதா இறந்த உடனேமே ஓபிஎஸ் முதலமைச்சரானார். ஓபிஎஸ்க்கு பிறகு சசிகலா காலில் விழுந்து எடப்பாடி முதலமைச்சர் ஆன உடனேமே அவர் என்ன பண்ணார் அப்படின்னா, ரொம்ப கம்பீரமாக புரட்சி தலைவி செல்வி ஜெயலலிதா உட்கார்ந்த அந்த சீட்டில் வந்து நிமிர்ந்து உட்காந்துக்கிட்டார். அதே போல் செல்வி ஜெயலலிதா எந்த இடத்துல கார் நிறுத்துவாங்களோ அந்த இடத்துல ஓபிஎஸ் வந்து கார் நிறுத்துறதுக்கு பயப்படுவார்னு சொல்லக்கூடாது, ஒரு மரியாதை இருந்தது அவருக்கு. ஏன்னா என்னதான் இருந்தாலும் நம்முடைய தலைவி நிறுத்தின இடத்துல நாம் வந்து காரை நிறுத்துறது அந்த அம்மாவை வந்து அவமதிக்கிற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பயபக்தியோடு அந்த இடத்துல கார் நிறுத்தலை. ஆனால் எடப்பாடி என்ன பண்ணார், அந்த இடத்துல போயிட்டு ஒரு தெனாவட்டா கார் நிறுத்த ஆரம்பித்தார். அப்போவே அதிமுக தொண்டர்கள் வந்து எடப்பாடி செல்வி ஜெயலலிதா உட்கார்ந்த சேரில் வந்து உட்காரக்கூடாது, செல்வி ஜெயலலிதா எந்த இடத்துல வந்து கார் நிறுத்துறாங்களோ அந்த இடத்துல கார் நிறுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கண்டன குரல் எழுப்பி இருந்தால் இன்னைக்கு எடப்பாடிக்கு மனசுக்குள்ள புரட்சி தலைவர் எம்ஜிஆராகவோ அல்லது புரட்சி தலைவி ஜெயலலிதாவாகவோ தன்னை கற்பனை செய்து கொண்டிருக்க மாட்டார். அதே போல் அபூர்வ ராகங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திரைப்படம். அந்த திரைப்படத்தில் ரெண்டு இட ரெண்டு இடத்துல வந்து பார்த்திங்கன்னா அரையிற காட்சியை இயக்குனர் கே பாலச்சந்தர் வச்சுருப்பார். ஒரு இடம் வந்து பார்த்திங்கன்னா அந்த கால திரைப்படத்தில் சின்ன வயசில் நடிகர் கமலஹாசன் பெரும்பாலும் ப்ளே பாய் கேரக்டரில் வந்து அவர் நடிச்சிருப்பார். அதிலும் குறிப்பாக அபூர்வ ராகங்கள் படத்தில் வந்து அவருக்கு அரும்பு மீசை, ரொம்ப சின்ன வயசு. நடிகை ஸ்ரீவித்யாவை பற்றி ஒரு பாட்டு பாடுவார், அதிசய ராகம் ஆனந்த ராகம்னு சொல்லிட்டு கேஜே ஜேசுதாஸ் பாடியிருப்பார். அந்த பாட்டு முடிஞ்சதுமே நடிகை ஸ்ரீவித்யா வந்து கமலஹாசனை நாலஞ்சு அறை வந்து பலார் பலா பலார் பலார்னு அரைவாங்க. இந்த காட்சி நான் போடுற இந்த வீடியோவுக்கு வந்து எந்த விதத்துலேயும் பொருந்தாது. ஆனால் அந்த திரைப்படத்துலேயே எனக்கு ரொம்ப ரொம்ப பிடித்த கேரக்டர் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நடிகர் சுந்தர்ராஜன். ரொம்ப கண்ணியமான ஒரு வேடத்தில் வந்து ரொம்ப அமைதியாக நடிச்சிருப்பார். அவருடைய மனைவி கடைசியாக உட்கார்ந்து இறந்த அந்த சேர் மேலே நடிகை ஜெயசுதா வந்து விவரம் தெரியாமல் ஏறி அவருடைய மனைவி ஃபோட்டோவுக்கு வந்து பூ வைக்கிறதுக்காக முயற்சி பண்ணும்போது நடிகர் சுந்தர்ராஜன் ஒரு ரூமுக்குள்ளேருந்து ஓடி வந்து கோபத்தோடு ஓடி வந்து நடிகை ஜெயசுதா கன்னத்தில் வந்து பலார் பலார்னு அரைஞ்சிருவார். அதுக்கு பிறகு அவருடைய கோபம் தணிஞ்ச பிறகு என்ன சொல்வார்னா, என்னுடைய மனைவி கடைசியாக இந்த சேரில் தான் உட்காந்து உயிரை விட்டா, என்கிட்ட குடிக்கிறதுக்கு ஒரு டம்ளர் தண்ணி கொண்டு வாங்க அப்படின்னா நான் உள்ளே போய் தண்ணி கொண்டு வர்றதுக்குள்ளே என்னுடைய மனைவி வந்து இறந்துட்டா, அதனால் இந்த சேரில் வந்து நான் யாரையும் உட்கார விட மாட்டேன், இந்த சேர் மேலே நான் ரொம்ப மரியாதை வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நடிகர் சுந்தர்ராஜன் ஜெயசுதா கிட்ட சொன்னதும் அறை வாங்கினா ஜெயசுதா என்ன சொல்லுவாங்கன்னா, உண்மையிலேயே எனக்கு முன்பை விட இப்போ தான் உங்கள் மேலே மரியாதை ஏற்படுது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த ஒரு காட்சி தான் எனக்கு வந்து இந்த இடத்துல ஞாபகத்துக்கு வருது. ரெண்டாயிரத்தி பதினேழில் எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் ஆன உடனேமே அதிமுக தொண்டர்கள் அத்தனை பேரும் எடப்பாடி பழனிசாமிக்கு எச்சரிக்கை விட்டிருந்தா இன்னைக்கு அவர் இந்த அளவுக்கு வந்து திமிரில் ஆட மாட்டார். ஆனால் கடைசியாக தான் நடக்க போகுது. இப்போ வந்து நிர்வாகிகள், முன்னாள் அமைச்சர்கள், எம்எல்ஏக்கள்லாம் இப்போ எடப்பாடிக்கு எதிராக திரும்பி இருக்கிறாங்க. போக போக கண்டிப்பாக தொண்டர்களும் வந்து பார்த்திங்கன்னா நேரடியாக களத்தில் இறங்கி எடப்பாடிக்கு வந்து நேரடியாகவே முகத்துக்கு நேராக எச்சரிக்கை விடுவாங்க அப்படின்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. கூடிய சீக்கிரம் அது நடக்கும், ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அதனால் அதிமுக தொண்டர்களிடம் என்னுடைய அன்பான வேண்டுகோள் என்னென்னா, என்னதான் இருந்தாலும் ரெட்டை இலைக்கு ஓட்டு போடாமல் இப்படி உதயசூரியனுக்கு நீங்கள் ஓட்டு போடுற அளவுக்கு உங்களுடைய மனசு என்ன காரணத்தால் வெறுத்து போச்சு அப்படின்னு எனக்கு உண்மையிலே தெரியல. அந்த அளவுக்கு எடப்பாடி மேலே வெறுப்பா அல்லது என்ன சொல்கிறது ரெட்டை இலை மேலே வெறுப்பான்னு எனக்கு தெரியல. நீங்கள் இப்படி உதயசூரியனுக்கு குறிப்பாக திமுகவுக்கு ஓட்டு போடுறத விட ஒட்டுமொத்த அதிமுக தொண்டர்களும் ஒருங்கிணைத்து ஆ எடப்பாடி பழனிசாமி பொதுச் செயலாளர் பதவியிலிருந்து வெளியில் போகணும், கட்சியிலேருந்து ராஜினாமா பண்ணிவிட்டு வெளியில் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு தயவு செய்து நீங்கள் எல்லாருமே ஒருங்கிணைந்து குரல் கொடுக்கணும். இல்லைன்னா வர்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் அதிமுக கட்சி அடியோடு காணாமல் போயிடும் அப்படின்னு சொல்லி இந்த காணொலியை முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.